அப்படியா? சரி வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க. நான் வீட்டுல தான் இருக்கேன்.
சின்னம்மா, யார் ஃபோன் பண்ணா?
ஏங்க எங்க சொக்கார வெளியில தம்பி வரும் பாத்துக்கோங்க. பக்கத்து ஊர் வரைக்கும் வந்தானா, அதான் எக்கா என் வீட்லயா இருக்க அப்படின்னு கேட்டான். அதான் வந்துரு மக்களே, வீட்டுக்கு வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் பாத்துக்கோங்க. ஏங்க வெறும் ரசம் வச்சு இந்த கீரை கூட்டு தாங்க வச்சிருக்கேன். வந்தவனுக்கு அப்படி கொடுக்க முடியாதுலங்க. எனக்கு வேற தலைவலியா இருக்கு, என்ன செய்யன்னு தெரியல. ஏதாவது கறி வேற வைக்கணும்ல.
ஏன் ரசமும் கீரையும் திங்க மாட்டவளாமா? பராளுக்கு மட்டன் கிட்டன்னு வைக்கணுமாக்கும். அண்ணிய பத்தியம்மா எப்படி எல்லாம் பேசுற?
மூஞ்சி மாறையும் பாரு, என்ன தட்டி பேசிட்டு இருக்க? நீ வரனாலே அவ என்னெல்லாம் செய்து எடுத்து வைப்ப தெரியுமா? அங்க இங்க வாடி எடுத்து மட்டன் பிடிக்கும் சிக்கன் பிடிக்கும் உனக்கு பார்த்து பார்த்து செய்வா. நீ ஏட்டி இப்படி பேசுற? அவளுக்கு தூரத்து சொந்தமா இருந்தாலும் நமக்கு குடும்பக்காரர் தான், அதை நினைவுல வச்சுக்கோ.
உனக்கு தலைவலிக்குனா நீ ஒண்ணும் செய்யண்டா, ஹோட்டல்ல போய் நான் சிக்கன் பீஸ் வாங்கிட்டு ஓடிந்துருவேன்.
மர்மோல மர்மோல, உன் குடும்பக்காரன் வரேன்னு சொல்லுத, ஹோட்டல்ல வாங்கி கொடுத்தா நல்லவா இருக்கு.
என்னத்தை?
உனக்கு தலைவலிக்குன்னா கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. அதுக்குள்ள என் மொமெண்ட் சொல்லி ஒரு ஒரு கிலோ நாட்டுக்கோழியும் ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு சொல்லி நான் எல்லாத்தையும் என் கை பக்கத்துல செஞ்சு விடுவேன்.
எத்தே ரொம்ப thanks தே.
மர்மோல, இதுக்கு எதுக்கு தாங்குசு? உன் குடும்பக்காரன் தான் என் குடும்பக்காரன், நம்ம ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் தானே.
இப்படி ஒரு புரிஞ்சுக்கிட்ட மாமியார் கிடைச்சா யாருக்கு தான் பிடிக்காது மாமியார?